Thaiveedu, Nov 2025. தலைப்பு: படிம அரங்கு, ஆற்றுகை, நிகழ்த்துறை, உத்தி, வடிவம், பயன்பாட்டு தளங்கள், அறிமுகமும் அனுபவப் பகிர்வும். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் ஜேமா. ஆற்றுகைக்கான வடிவத்திற்கும் அதனோடு எடுத்தாளப்படும் பேசுபொருளுக்கும் தொடர்புண்டு. குறிப்பிட்ட ஒரு கலை வடிவத்திற்கு ஊடாக எத்தகையான பேசுபொருளையும் நிகழ்த்த முடியும், ஆற்றுகை செய்ய முடியும். எடுத்துக்கொண்ட பேசுபொருளின் தன்மைக்கு ஏற்ப குறித்த அந்த கலை வடிவத்தினை கையாள முடியும். அதற்கு பேசுபொருள் கோரும் உள்ளீடுகளையும் மாற்றங்களையும் கொண்டு வர முடியும். அதாவது ஒரு வடிவத்திற்குள் பல்வேறு பொருட்களை பேசலாம். எந்த ஒரு கலை வடிவத்தினையும் அதன் இலக்கணங்களுக்குள் நின்று கொண்டே வெவ்வேறு பொருட்களை பேசவும் முடியும். கலை வடிவத்தின் இலக்கணங்களை தெரிந்து கொண்டு அவற்றை மீறவும் முடியும். இதற்கு அடிப்படையாக படைப்பாளியின் கலைப்பார்வையும் புத்தாக்க சிந்தனையும் அமையும். பெரும்பாலான கலை வடிவங்கள் ஒரு வழி தொடர்பாடலாகவே நிகழ்த்தப்படுகின்றன. ஒரு வழி தொடர்பாடலை தகர்த்தெறிந்து பார்வையாளர்களையும் அரங்கின் முக்கிய அங்கமாக இணைத்துக் கொள்கின்ற நோக்கில் உருவாக்கி வளர்த்தெடுக்கப்பட்டதுதான் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கு. இதனை வடிவமைத்து உலகெங்கும் பரவச் செய்த கலை சிற்பி பிரேசில் நாட்டு அரங்கவியலாளர் அகஸ்டா போல். 30 ஏப்ரல் 2025 அன்று நடைபெற்ற நோர்வே தமிழ்ச் சங்கத்தின் சித்திரை விழாவில் எமது அரங்க செயற்பாட்டுக் குழுவால் படிம அரங்கு வடிவத்தை தழுவிய ஆற்று நிகழ்த்தப்பட்டது. படிம அரங்கு ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கு வடிவங்களில் ஒன்றாகும். நோர்வேயில் முதற்தடவையாக இவ்வடிவத்தை தழுவி நாம் நிகழ்த்திய ஆற்றுகை இது. ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க வடிவங்கள். இவ்வடிவமும் ஃபோம் தியேட்டர் போல் சபையோருடன் இணைந்தவாறு ஆற்றுகையினை வளர்த்துச் செல்லும் நிகழ்த்து முறையை கொண்டதே. ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கு ஒரு வழி தொடர்பாடலை உடைத்து போடுகின்றது. பார்வையாளர்களை ஈடுபட வைப்பதற்கான வெளிகளை திறப்பதே அதன் அடிப்படையான இயங்குதளம். அந்த இலக்குகளுக்காக அகஸ்டோ போலினால் தோற்றுவிக்கப்பட்டவையே மக்கள் அரங்கு, கற்புலனாகா அரங்கு, படிம அரங்கு, செய்தித்தாள் அரங்கு, சட்டவாக்க அரங்கு, வானவில் அரங்கு, form theatre, invisible theatre, image theatre, newspaper theatre, legislative theatre, rainbow of desire எனவான வடிவங்கள்.
இவை அனைத்தும் ஆற்றுகையாளர்கள் பார்வையாளர்கள் இடையேயான இடைவெளியை குறைக்கின்ற நிகழ்த்துகை வடிவங்கள். ஆனாலும் ஒவ்வொன்றும் தனித்துவமான உத்திகள், நிகழ்த்து முறைகள், வெளிகள், விளைபயன்களை கொண்டவை. 30 ஏப்ரல் 25 அன்று நாம் நிகழ்த்திய படிம அரங்கில் உயரமான மேடை பயன்படுத்தப்படவில்லை. பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கும் அரங்கின் ஒரு பகுதியில் அவர்கள் நெருக்கமாக உணரத்தக்க சமதளத்தில் ஆற்றுகை நிகழ்த்தப்பட்டது. நாம் முன்னர் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கின் ஃபோம் தியேட்டர் வடிவத்தினை தழுவி பல அரங்க ஆற்றுகைகளை முன்னெடுத்திருக்கின்றோம். இறுதியாக கடந்த ஆண்டு டிசம்பர் 8 இந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் திகதியும் ஒரு கல்யாண கதை தலைப்பில் முற்றிலும் பார்த்தல் அனுபவத்திற்குரிய ஒரு நாடகமும் அந்நாடக பேசுபொருளின் உச்சகட்ட முரணை முன்வைத்து மக்கள் அரங்குமாக நிகழ்த்தினோம். நோர்வே ஒஸ்லோவாழ் கலை ஆர்வலர்கள் பலருக்கு அந்த வடிவத்தில் பங்கேற்ற அனுபவமும் பரிச்சயமும் உண்டு. தழுவல், மாற்றம், உள்ளீடு. படிம அரங்கினை அதன் மூல வடிவ நிகழ்த்துறையில் நாங்கள் நிகழ்த்தவில்லை. அதனை தழுவிய ஒரு வடிவத்தினை உருவாக்கியிருந்தோம். பாத்திரங்களுக்குரிய உடைகள், அரிதாரங்கள், அரங்க பொருட்கள், பின்னணி இசை என்பனவற்றை பயன்படுத்தினோம். கதையின் ஓட்டத்தினை பார்வையாளர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் கதை சொல்லிகளை பயன்படுத்தியிருந்தோம். ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க வடிவங்களுக்கென்று தனித்தனியான தனித்துவமான விதிமுறைகள், உத்திகள், நிகழ்த்து முறைகள் இருக்கின்றன. ஆனால் அந்த சட்டங்களுக்குள் மட்டுமாக நின்று கொண்டுதான் அவற்றை ஆற்றுகை வடிவங்களாக முன்னெடுக்க வேண்டுமென்று அகுஸ்டுபோல் கூறவில்லை. தேவைகள், சூழல்கள், நோக்கங்களுக்கு ஏற்ப அவற்றில் மாற்றங்களை உள்வாங்கி வளர்க்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஒரு கலை வடிவத்தினை தழுவவும் அதனை மீறவும் அடிப்படையாக அதனுடைய விதிகளை தெரிந்திருக்க வேண்டும். விதிகளை மீறுவதற்கான அடிப்படை விதிகளை தெரிந்திருப்பதாகும். படிம அரங்கினை நாம் நிகழ்த்திய முறையினை எளிதாக விளங்கப்படுத்துவதனால் ஒரு ஸ்லைட் ஷோ ஒளிப்பட காண்பியம் காட்சியுடன் ஒப்பிடலாம். அந்த ஸ்லைட் ஷோவிற்கு கேப்ஷன் இருக்கும். அத்தகைய ஸ்லைட் காட்சிகளில் பின்னணி இசையும் சில வேளைகளில் இணைப்பதுண்டு அல்லவா? நாம் நிகழ்த்திய படிம அரங்கினை அத்தகு உருவத்தினூடு புரிந்து கொள்வது பொருத்தமென நினைக்கின்றேன். நிகழ்த்து முறையின் படிநிலைகள். இத்தகைய அரங்க முறையினை முதன் முதல் நிகழ்த்தியதால் அது குறித்த ஒரு புரிதலை பார்வையாளர்களுக்கு வழங்க வேண்டி இருந்தது.
ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கின் நோக்கம் மற்றும் அதன் உட்பட்ட வடிவங்கள் குறித்த சுருக்கமான அறிமுகத்தினை வழங்கினோம். பின்னர் பார்வையாளர்களை அரங்கிற்கு தயாராக்கும் வகையில் அரங்க விளையாட்டில் தியேட்டர் கேம் அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். இதனை ஒரு வார்ம் அப் செஷன் என்று சொல்லலாம். படிம அரங்கின் ஆற்றுகை பகுதியில் உரையாடல்கள் இருக்காது, அசைவுகள் இருக்காது. முழுக்க முழுக்க படிமங்களுக்கூடாக, அதாவது உடல்களை மெய்ப்பாடுகளையும் கொண்டு அசைவற்ற காட்சி படிமங்களுக்கூடாகத்தான் ஸ்டில் இமேஜ், ஃப்ரீஸ் ஃப்ரேம்ஸ் கதை சொல்லப்பட்டது. கதை, முரண்பாடு, படிமங்கள். இது ஒரு குடும்ப கதை. கதை என்றால் அதில் முரண்பாடு இருக்கும், உறவு சிக்கல் முறுகல் இருக்கும், உணர்வுகள் இருக்கும். இந்த கதை புலம்பெயர் வாழ்வில் எம்மவர் முகம் கொடுக்க நேர்கின்ற கதைதான். வயதாகி நோய்வாய்ப்பட்ட ஒரு பாட்டியை வீட்டில் வைத்து பராமரிப்பதா, பராமரிப்பு நிலையத்திற்கு அனுப்புவதா என்பதில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயான உணர்வு போராட்டமே கதையின் மையப்புள்ளியும் முரண்பாடும். புலம்பெயர் நாடுகளை பொறுத்தவரை, குறிப்பாக நோர்வேயில், இது தமிழர்கள், வெளிநாட்டு சமூகங்கள் மற்றும் நோர்வேஜிய சமூகத்திலும் முக்கியமான சமகால பேசுபொருட்களில் ஒன்று. நாட்டில் முதியோர் அலை அதிகரித்து வருகின்றது. இன்னும் 10-15 ஆண்டுகளில் அது மேலும் அதிகரிப்பை நோக்கி செல்ல உள்ளதான தரவுகளும் அவை குறித்த விவாதங்களும் நோர்வேயில் இடம்பெற்று வருகின்றன. படிம அரங்கில் நாம் எடுத்த பேசுபொருள் அதன் வாழ்வியல், சமூக, அரசியல், பொருளாதார பரிமாணங்கள் குறித்து பிறிதொரு கட்டுரை எழுத உள்ளேன். இந்த பத்தி படிம அரங்கின் நிகழ்த்துமுறை குறித்து மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துகின்றது. கதை ஒரே வீட்டில் வாழும் 3 தலைமுறையினரை கொண்ட குடும்பத்தில் நிகழ்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் முதலில் வீட்டுச் சூழலில் அறிமுகப்படுத்தப்பட்டனர். அதன்பின் 5 படிமங்களை கொண்டு ஆற்றுகை அமைக்கப்பட்டிருந்தது. முரண்பாட்டின் உச்சகட்டத்தில் ஆற்றுகை நிறுத்தப்பட்டு பார்வையாளர்களை இணைக்கும் செயல்முறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பார்வையாளர்கள் தமது கருத்துக்களை வாய்மொழியாக சொல்வதற்குரிய இடமளிக்கப்பட்டது. அத்தோடு படிம அரங்கில் குடும்பத்தில் ஏற்பட்ட முறுகல் நிலை மற்றும் முரண்பாட்டினை வெளிப்படுத்திய காட்சி ஆகிய 2 படிமங்களிலும் பார்வையாளர்கள் தமது நிலைப்பாடுகளுக்குரிய மாற்றங்களை செய்யவும் வேண்டப்பட்டனர். மாற்றம் எனும்போது நாம் காட்சிப்படுத்தி ஆற்றுகை செய்த படிமங்களுக்கு மாற்றான படிமங்களை வடிவமைக்க அனுமதிக்கப்பட்டனர்.
அதற்கான நியாயங்களையும் அவர்கள் தமது பார்வை அனுபவங்களினூடு வெளிப்படுத்தினர். அடிப்படையில் பெரும் மண்டபத்தில் மக்கள் திரள் மத்தியில் கலை நிகழ்வாக நடத்தப்படும் வடிவமாக படிம அரங்கு ஆகஸ்டோபோலினால் உருவாக்கப்படவில்லை. அது 50 தொடக்கம் 100 வரையானவர்களின் பங்கு பெற்றலுடன் ஒரு செயலமர்வு, பயிற்சி பட்டறை, செமினார், ஒர்க் ஷாப் போன்ற செயற்பாடுகளுக்கான அரங்க ஆற்றுகை வடிவங்களாகவே இவை கூடுதல் பொருத்தமுடையவை. ஆனால் நாம் அவற்றை நிகழ்த்தும் போது அதனை பார்த்தல் அனுபவத்திற்குரிய ஆற்றுகை வடிவமாக தியேட்டர் கால் எக்ஸ்பீரியன்ஸ் நிகழ்த்துவதற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதுண்டு. அந்த வகையில் அரங்க அமைப்பு, அரங்க பொருட்கள், உடையலங்காரம், இசை ஒவ்வொரு படிமங்களையும் இணைத்து கதை சொல்லிகள், நெரோட்டர்ஸ் மூலம் சிக்கனமான சொல்லாடல்களில் வெளிப்படுத்தி இருந்தோம். புதிதாக சிந்தித்தல், மாற்று அணுகுமுறை. பெரும்பான்மை கருதுகின்றது, வலியுறுத்துகின்றது என்பதால் மட்டும் எந்த ஒரு விடயத்திலும் ஏற்றுக்கொள்ளல் இருக்கக்கூடாது. குறிப்பாக அதிகார சமூக ஒடுக்குமுறைகள் சார்ந்து விமர்சனம், பகுப்பாய்வு, பகுத்தறிவு, எதிர்வினை, மாற்று பார்வை அவசியம். அவற்றுக்குரிய வெளியை உருவாக்குதல் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கின் முதன்மை நோக்கங்களில் ஒன்று. படிம அரங்கிற் பார்வையாளர்களுக்கான ஊடாட்ட பங்கேற்பு வெளி பெரியது. உரையாடல்களையும் அசைவுகளையும் கொண்ட நாடகத்தில் அல்லது ஃபோம் தியேட்டரில் பாத்திரங்கள் தத்தமது நிலைப்பாடுகளை வார்த்தைகளில் வெளிப்படுத்துவர். உரையாடல்கள், அசைவுகள் மூலம் அந்தந்த பாத்திரங்களின் உணர்வுகள், சூழ்நிலை, நடத்தை, எடுக்கின்ற முடிவுகள் பார்வையாளர்களுக்கு சென்றடையும். அவற்றை அடிப்படையாக கொண்டு மட்டுமே பார்வையாளர்கள் தமது மாற்று கருத்துக்கள், விமர்சனங்களை, தீர்வுகளை முன்வைக்க முடியும். அதாவது அங்கு ஒரு கதை சூழல் பாத்திரங்களின் உணர்வுகள் நிறுவப்பட்ட நிலையில் வெளிப்படுத்தப்படுகின்றன. ஆனால் படிம அரங்கில் அப்படியல்ல. உரையாடல்களும் அசைவுகளும் அற்ற உரைநிலை படிவங்களே அங்கு வெளிப்படுகின்றன. அந்நிலையில் ஒரு பாத்திரம் ஒரு செயற்பாட்டை செய்கின்றது, ஒரு முடிவை எடுக்கின்றது, ஒரு முரண்பாட்டுக்கு காரணமாக இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பாத்திரம் ஏன், எதற்காக, எந்த சூழ்நிலையில், எந்த அனுபவத்தின் விளைவாக, எந்த மனநிலையில், எந்த உணர்வில் அந்த முடிவினை அல்லது செயலினை முன்னெடுத்தது என்பது படிம அரங்கில் வார்த்தைகளில் சொல்லப்படுவதில்லை. உடல் அசைவுகளிலும் சொல்லப்படுவதில்லை. இவற்றையெல்லாம் தமது நிலையிலிருந்து, அனுபவத்திலிருந்து பார்வையாளர்கள் புரிந்து கொள்ளவும், எதிர்வினையாற்றவும், மாற்று நடவடிக்கைகள், தீர்வுகளை முன்வைக்கவுமான பெரிய வெளி படிம அரங்கிற் சாத்தியமாகின்றது. படிம அரங்க வடிவத்தின் தோற்றத்திற்கான காரணம்.
படிம அரங்கானது சொற்கள் எவ்வாறு புரிந்து கொள்ளப்படுகின்றன என்பது தொடர்பான கேள்வியிலிருந்து தோன்றிய வடிவம். சொற்கள் சமூகத்திற்கு சமூகம், மொழிக்கு மொழி, கலாச்சார பண்பாட்டு பின்னணிகளுக்கேற்ப வேறுபடுகின்றன. ஒரே சொல் வெவ்வேறு நாடு, மொழி, பண்பாட்டு சூழல்களில் வெவ்வேறு பொருட்களில் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரே வார்த்தைக்கு வெவ்வேறு மொழி பண்பாடுகளில் வெவ்வேறு புரிதலும் பொருளும் புழக்கத்தில் உள்ளன. இந்த சூழ்நிலைகளிலும் வார்த்தை நீக்கம் செய்யப்பட்ட அரங்க வடிவமான படிம அரங்கின் பயன்பாடு உள்ளது. படிம அரங்கின் தனித்துவங்களில் முதன்மையானது அது கொண்டுள்ள ஊடாட்ட வெளி. பார்வையாளர்களை உள்ளீர்ப்பதில், எதிர்வினையாற்ற வைப்பதில், மாற்றுத் தீர்வுகளுக்கு தூண்டும் வகையிலான பெருவழியை கொண்டுள்ளது. வார்த்தைகள் என்பது என்ன? வார்த்தை என்பது ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையிலான வெற்றிடத்தை நிரப்புகின்ற கருவி. அந்த கருவியே அடிப்படையில் வெற்றிடங்களால் ஆனது என்பது அகஸ்டபோலின் எண்ணம். வார்த்தைகளை மணலில் கிறுக்கும் கோடுகளாக, காற்றை செதுக்கும் ஒலிகளாக அவர் உருவகப்படுத்துகின்றார். எமது விருப்பங்கள், ஆசைகள், உணர்வுகள், கருத்துகள், பார்வைகள், நோக்கங்களால் அந்த வார்த்தைகளை நாம் நிரப்புவதால் அவற்றின் அர்த்தத்தை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதாவது வார்த்தைகளை உச்சரிக்கும் எம்மிடம் அவற்றின் பொருள் குறித்த உணர்வும் அறிதலும் இருக்கின்றது. ஆனால் அந்த வார்த்தைகளை செவிமடுப்பவருக்கு அது அப்படியே சென்றடையுமா என்பது பற்றி துல்லியமான அறிதல் எம்மிடம் இருக்காது. அதாவது ஒருவரால் உச்சரிக்கப்படும் அதே உணர்வு, கருத்து, விருப்பம், பார்வை, ஏற்பு செவிமடுப்பவரிடம் இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அத்தகைய சூழலில் படிம அரங்கு, இமேஜ் தியேட்டர், வார்த்தைகள், உரையாடல்கள் இல்லாமல் உடல்களால் உருவாக்கப்படும் காட்சி படிமங்கள் ஊடான தொடர்பாடல் ஊடாட்ட வெளிகளை அனுமதிக்கின்றது. ஒரு முரண்பாட்டுச் சூழலில் சம்பந்தப்பட்ட தரப்புகளின் உணர்வுகள், சூழ்நிலைகள், விருப்பங்கள், முடிவுகள், வெவ்வேறு பார்வைகள் குறித்த உரையாடல்களுக்கும் புரிதல்களுக்குமான வழிகளை திறக்கின்றது. சரி தவறு என்ற கருப்பு வெள்ளை அணுகுமுறை பார்வையாளர்களுக்கு அப்பாலான வெவ்வேறு பார்வை, நிலைப்பாடு, தீர்வுகளை தேட இடம் கொடுக்கின்றது. உலகெங்கும் பரவலாக பல தளங்களில் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க வடிவங்கள்.
ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கின் ஆற்றுகை வடிவங்கள் உலகின் பல பாகங்களிலும் நாடுகள், கண்டங்கள், பிராந்திய எல்லைகளை தாண்டி பரவலாக அறியப்பட்ட கையாளப்படும் அரங்க வடிவமாக உள்ளது. மேற்கில் குறிப்பாக நோர்வே உட்பட நோர்டிக் நாடுகளில் அது அரசியல், சமூக ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அதிகம் பயன்படுத்தப்படுவதில்லை. மாறாக உளவியல் சார்ந்த, குறிப்பாக தனிமனித மற்றும் மனித உறவுகள் சார்ந்த உளவியல் ரீதியில் அதிகம் கையாளப்படுகின்றது. மாற்றம், ஒடுக்குமுறை என்பன சமூகம், அரசியல் என்ற பெரும் தளங்களுக்குரியவை மட்டுமல்ல. அத்தகைய பெரும் தள மாற்றங்கள் என்பது அடிப்படையில் தனி மனிதர்களில் இருந்து தொடங்கப்பட வேண்டியது. தனி மனிதர்களின் மனத்தடை, தனக்குள் ஒடுங்குதல் என்பதை உடைத்து அதிலிருந்து விடுதலையாதல், மனத்தடை நீங்குதல், செயற்பாட்டு ரீதியான பங்கேற்பினை ஊக்குவித்தல் என்பதான ரீதியிலும் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க வடிவங்கள் நோர்டிக் நாடுகளில் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக நோர்வேயின் பல்கலைக்கழகம் ஒன்றில் தொழில் முனைவோர் மேல்நிலை கல்வி திட்டம் ஒன்றிற்காக ஓர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வில் வேலைத்தள வாழ்வில் நிலவும் முரண்பாடுகளை வெளிக்கொணரும் வகையிலும் நேர்மறை மாற்றங்களையும் தீர்வுகளையும் கண்டடையும் நோக்கிலும் படிம அரங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. நேர்காணல்கள், ஆய்வில் பங்கு பெற்றுவோரின் அனுபவங்கள், கருத்துகள், பார்வைகள், மதிப்பீடுகள், அவதானிப்புகள் உட்பட்ட தரவு தொகுப்புகளுடன் உடல்களை கொண்டு உருவாக்கப்பட்ட படிமங்களும் ஆய்வு வழிமுறைகளில் ஒன்றாக கையாளக்கூடியமையை இந்த ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. சமூக மாற்றத்திற்கு இட்டு செல்லக்கூடிய கருவி. நாடகத்தை சமூக மாற்றத்திற்கு இட்டு செல்லக்கூடிய உரையாடலாகவும் வாய்ப்பாகவும் போல் கண்டார். பிரேசில் நாட்டில் 1960களில் நிலவி வந்த வறுமை, ஒடுக்குமுறைக்கு உள்ளான மக்களின் அனுபவங்களை நாடகமாக்கினார். போலின் பல நாடகங்கள் ஆட்சியாளர்களால் தடை செய்யப்பட்டன. 1971இல் பிரேசிலின் இராணுவ ஆட்சி பீடம் அவரை சிறையில் அடைத்தது. விடுதலையின் பின் அவர் நாடு கடத்தப்பட்டார். அர்ஜென்டினா, போர்த்துகல், பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் 15 ஆண்டுகள் வாழ்ந்தார். அங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க வடிவங்களை அவர் நிகழ்த்தி வளர்த்து பரவலான பயன்பாட்டை அடையவும் தொடர்ச்சியாக இயங்கினார். நோர்வேயில் போலின் அரங்க உத்திகளும் சிந்தனைகளும் அதிகமாக நாடக அரங்க கல்வித்துறையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசியல் நாடகங்களிலும் அவரது அனுபவங்களும் சிந்தனைகளும் கைக்கொள்ளப்பட்டுள்ளன.
ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கின் வெவ்வேறு வடிவங்களும் சமூக அரசியல் பண்பாட்டு மாற்றங்களுக்கான கருவியாக அரங்கினை பயன்படுத்துகின்ற கையாளுகின்ற நோக்கங்களையும் வெளிகளையும் கொண்ட அரங்க வடிவங்களை உள்ளடக்கியதாகும். அடிப்படையில் விவசாயிகள், தொழிலாளர்களின் உரிமைகள், அவர்கள் மீதான ஒடுக்குமுறைகளை எதிர்க்கும் வகையில் பிரேசிலில் தொடங்கப்பட்ட நாடக வடிவம் இது. இன்றைய சூழலில் உலகம் முழுவதும் பரவலாக அறியப்பட்டதும் சமூக அரசியல் கல்வித்துறைகளில் பயன்படுத்தப்படும் வடிவங்களாக உள்ளது. சமூக மாற்றம் என்ற தளத்தோடு முரண்பாட்டு களைவு, சமூக மேம்பாடு, மனித உறவு சிக்கல்களை கையாளுதல், உளவியல் ஆற்றுப்படுத்தல், சட்டவாக்கம் போன்றவற்றிற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஒடுக்கப்பட்டோருக்கான கல்வி. பவுலோ ஃபேரிஸ் பிரேசில் நாட்டு கற்பித்தல் நிபுணர். ஒடுக்கப்பட்டவருக்கான கற்பித்தல் முறைகளை வடிவமைத்தவர். அவருடைய சிந்தனைகளை கற்பித்தல் சார் முறைமைகளால் ஈர்க்கப்பட்ட போல் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க வடிவங்களை உருவாக்கி வளர்த்தெடுத்தார். அடிப்படையில் இந்த அரங்க வடிவங்கள் விமர்சனபூர்வமானதும் மாற்று சிந்தனைகளையும் கிரிட்டிக்கல் திங்கிங் ஊக்குவிக்கின்றது. ஒரு விடயம் பேசுபொருள், முரண்பாடு, சூழமைவு சார்ந்து ஏற்றுக்கொள்ளலை விடுத்து அதனை பகுத்தறிவதை வலியுறுத்துகிறது. பதில்களை கொண்டிருத்தலை விடுத்து கேள்விகளை எழுப்பப்படுவதற்கு முன்னுரிமை கொடுக்கின்றது. பேசிக் கொண்டிருப்பதை விடுத்து செயலை முதன்மைப்படுத்துகிறது என்பதே ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கின் நோக்கமும் இயங்குமுறையும் ஆகும். பேச்சுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை தாண்டி செயற்படுவதற்கு முன்னுரிமை அளிப்பது போலினது ஃபெரிஸினதும் ஆத்மார்த்தமான வேணவாவாகும். ஒருவழி தொடர்பாடலை தகர்க்கும் வடிவம். வழமையான அல்லது பாரம்பரியமான நாடக ஆற்றுகை வடிவங்கள் ஒருவழி தொடர்பாடலை கொண்டவை. நாடகத்தை நடத்துவோர் தாம் நினைத்ததை சொல்கின்றதே தவிர பார்வையாளர்களை ஓர் அங்கமாக இணைப்பதில்லை. அது ஒரு வகையில் அதிகாரம் இருப்போர் தமது கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் திரும்ப திரும்ப வலியுறுத்தி தமது அதிகாரத்திற்கு ஆதரவான நிலையை பேணுகின்ற, வளர்க்கின்ற, வலுவடையச் செய்கின்ற விளைவுகளை கொண்டுள்ளது. அது ஒடுக்குவோர், ஒடுக்கப்படுவோர் என்ற நிலையை பேண வழிவகுக்கின்றது. எனவே அந்த வடிவத்தில் ஓர் உடைப்பினை செய்து பார்வையாளர்கள் ஆற்றுகையாளர்களுக்கு இடையிலான இடைவெளியை குறைப்பது, பார்வையாளர்கள் என்ற பதத்தினையே இல்லாமலாக்கி அவர்களையும் ஆற்றுகையின் அங்கமாக்குதல் ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்கின் முதன்மை இலக்கு. அவ்வாறு அங்கமாக்குதலினூடாக மாற்றங்கள், தீர்வுகள், மாற்று சிந்தனைகளை உருவாக்குதல் அதன் விளைபயனாகும்.
ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க வடிவங்களில் பார்வையாளர்கள் ஆற்றுகையாளர்களாக மாறுகிறார்கள். நாடகம் எனும் கலைத்துவ அழகியல் மற்றும் உணர்ச்சிகரமான மொழியின் ஊடாக பார்வையாளர்கள் தாம் அறிந்த, கேள்விப்பட்ட அல்லது நேரடி அனுபவம் கொண்டிருக்கின்ற பிரச்சினைகள் சார்ந்து தங்கள் கருத்துக்களை பகிர அழைக்கப்படுகிறார்கள். போலின் புத்தகங்கள் 35க்கும் மேற்பட்ட உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. உலகம் முழுவதும் ஆசிரியர்கள், சமூக பணியாளர்கள், சிகிச்சையாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த அரங்க வடிவங்கள் நிலவுகின்ற சமூக அரசியல், வாழ்வியல், மனித உறவுசார் யதார்த்தத்தினை விமர்சன அணுகுமுறையுடன் பிரதிநிதித்துவம் செய்வதற்கும் உரையாடுவதற்கும் மாற்றத்தினை ஏற்படுத்தவும் திட்டவட்டமான செயல்களை கண்டடைவதற்கும் தூண்டுகின்ற நோக்கம் கொண்டது. கடந்த சில தசாப்தங்களாக, குறிப்பாக 1990களின் தொடக்கத்தில் இருந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அரங்கு சார்ந்த நாடக விளையாட்டுகள், தியேட்டர் கேம்ஸ், பயிற்சிகள், தியேட்டர் எக்ஸசைஸ், உத்திகள், டெக்னிக்ஸ், நிகழ்த்து முறைகள், தியேட்டர்ஸ் ஃபார்ம், உலகம் முழுவதும் அரங்கக்கலை, கற்பித்தல் முறை, ஆய்வுத்துறை, கருத்தமர்வு, பயிற்சி பட்டறைகளுக்கு வலிமையான கருவிகளாக மாறியுள்ளன. இது ஒரு பங்கேற்பு கலை வடிவம். தனிநபர் மத்தியிலும் ஒரு சமூகத்திரள் மத்தியிலும் கூட்டு பொது மாற்றத்திற்கான உந்துதலாகவும் ஒடுக்குமுறைக்கு எதிரான செயலாகவும் விடுதலைக்கான உந்துதலாகவும் இதன் இயங்குதளம் பயன்பாட்டினை கொண்டுள்ளது. நன்றி.